ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இருங்க, என்ன இருங்க, போய் வீடியோ எடுங்க, எடுங்க எடுங்க வீடியோ எடுங்க.
ஏடு ஏடு வெளியே வெளியேடு வெளியேடு வெளியேடு.
என்ன என்ன இது இதெல்லாம்? எடுங்க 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 எடுங்க. ஆ தூக்குண்ணா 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 பாரு
திமுக மொத்த புடவையும் பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல பதுக்கி வச்சுக்கிறாங்க.
பாருங்க பாருங்க பாருங்க. போல போடு போலீஸ் போன் போடு போய் போடு.
வெளி போடு, வெளி போடு, எல்லாத்தையும் வெளி போடு.
அடே எவ்வளோத்துக்கு
வெளியே தூக்கி ஏம்பா வெளியே தூக்கி வைப்பா.
எடு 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 எடுங்க என்ன
ஆசாரங்குப்பம் ஊராட்சி
யாரு பிடிச்சாங்க? யாரு பிடிச்சாங்க? இந்த எலெக்ஷனை கேட்டு தூக்குண்ணா தூக்குண்ணா தூக்குண்ணா.
ஆசாரங்குப்பம் ஊராட்சி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எலெக்ஷன் அதெல்லாம் பாரு. உள்ள உள்ள போயிடுது, உள்ள வரக்குது. நான் உள்ள இருக்குது, உள்ள இருக்குது. நான் உள்ள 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 போயிருது. ஏ உள்ள உள்ள இருக்குது பாருண்ணா, உள்ள இருக்குது பாருண்ணா, உள்ள உள்ள இருக்குது பாருண்ணா. ஏ பாரு, அதை பாரு, அதை பாரு. ஏ எங்க பாரு, எங்க பாருண்ணா, ஏ எங்க பாருண்ணா, இங்க பாரு, பாரு, உன்ன உள்ள இருக்கு பாருண்ணா. என்ன என்ன இதெல்லாம்? என்ன வேலை இதெல்லாம்? ஆ இங்க பாரு,
தெருக்கு தெருக்கு அல்ல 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 இரு தெருக்கு எடுத்துமா வேற நடுத்தருக்கு எடுத்துமா.
என்ன வேலை இதெல்லாம்? என்ன வேலை? திருட்டு பசங்க. ஆ என்ன
அப்படியே வர சொல்லு, வர சொல்லு, உள்ள வர சொல்லு.
என்ன உள்ள இருக்குதா பாருண்ணா மறுபடியும். இன்னும் ஒரு மூட்டை அந்த பக்கம் தூக்கி முடியானுங்கப்பா. நான்ப்பா வேஸ்ட் சாட்டெல்லாம் இவங்களாம் எடுக்க முடியாதாப்பா. ஆ தொகுதி பாரு, எடுத்து
அவர் எங்க அவர் அவர் ஏன் விட்டீங்க? அப்படியே அப்படியே நல்லா
ஓடே பண்ணுங்க. உள்ளதாங்கிறான். இல்லை உள்ளதாங்க, இந்த ரூமில் போயிருங்க. இல்லை இல்லை ஒரு ஆள் உள்ளக்கிறான் ஆள்.
தெருக்கு வாங்கலாம் மாட்டோம். மொத்த புடவை வேட்டி மொத்தம் புஷ்டனாங்க.
ம்.